சொல்லுங்க.
நீங்கள் பாடின பாட்டுலேயே ரொம்ப உங்களுக்கு பிடிச்சி இந்த பாட்டு என்னை மறக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி எந்த பாட்டு உங்களுக்குன்னு?
சற்று முன்பு அப்படின்னு ஒரு சாங், ராஜா சாருக்கு பாடின சாங்கு. அதில் ஃபிலிம்ஃபேர் அவார்டும் எனக்கு கிடச்சிது.
ஓ,
ஸோ அது மெயினாக ஏன் என்னால் மறக்க முடியாதுன்னா, அந்த பாட்டு நான் ரெக்கார்ட் பண்ணும் போது மியூசிக்கே இல்லாமல் ரெக்கார்ட் பண்ணோம். வெறும் ஸ்ருதி அப்படியே அந்த கீபோர்டில் அப்படியே அது மாத்திரம் கொடுத்தாங்க. அது கொடுத்துட்டு டெம்போ மாத்திரம் ஓடும், அந்த பீட்டு இந்த பீட்டில் தான் பாடணும் அப்படின்னு சொல்லிட்டு. எப்படி அந்த ஆர்கெஸ்ட்ரேஷன் அமையும் அப்படின்றது எனக்கு சுத்தமாக இமேஜின் கூட பண்ண முடியல. ஏன்னா ராஜா சாருக்கே இந்த படம் வந்துட்டு ஒரு கம்பேக், ரொம்ப வருஷம் கழித்து நீதானே என் பொன் வசந்தம் பண்ணார்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அண்ட் இதில் லண்டன் ஆர்கெஸ்ட்ரா தான் ப்ளே பண்ணிச்சு. ஸோ என் வாய்ஸை ரெக்கார்ட் பண்ணிவிட்டு அங்கே எடுத்துகிட்டு போயிட்டு அவங்கள ரெக்கார்ட் பண்ணாங்க. ஸோ அந்த சாங் ரிலீஸ் ஆகும்போது தான் நான் அந்த சாங் கேட்டேனே. அண்ட் அதுக்கு அவார்டும் கிடச்சி, நிறைய அவார்ட்ஸ் வந்துச்சு. நிறைய டெலிவிஷன் அவார்ட்ஸ்லேருந்து ஃபிலிம்ஃபேர்லேருந்து எல்லாமே வந்துச்சு அதுக்கு. So that is very close to my heart அந்த
மேடம், எங்களுக்காக ஒரு ரெண்டு லைன்.
ஓகே, எனக்கு ஆக்சுவலாக பயங்கர கோல்டு, இவருக்கு தெரியும். வந்ததுலேருந்து ஏதாவது மெடிசன் வாங்கலாம் வாங்கலான்னே சுற்றிட்டு இருந்தோம்.
ஆமாம், மேடமுக்கு ஆக்சுவலாக வந்து சளி பிடிச்சிருச்சு.
அதுக்கப்புறம்
அதனால் நாங்கள் கூட மெடிசன் வாங்கி தரணும். வேண்டாம் வேண்டாம்.
ஆமாம், ட்ரௌசி ஆக்கிடும். நம்ம இங்கே உட்காந்துட்டு அப்படியே ஒரு மாதிரி உட்காந்துட்டு இருக்க முடியாது. பரவாயில்ல, அதை அப்படியே பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான்.
ஒரு ரெண்டு லைனுங்க மேடம்.
ஓகே. சற்று முன்பு பார்த்த மேகம் மாறி போக, காலம் நின்று காதல் நெஞ்சை கீறி போக, நெஞ்சம் துடிப்பதும் மின்னல் அடிப்பதேன் சொல், ஓ உன்னை பிரித்திட என்னை எரித்து நீ செல், எல்லாமே பொய் என்று சொல்வாயா? ஓ சாரி, இவ்வளோதான் வருது இன்னைக்கு.
Super super.